ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறோம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள் பொதுவாக ஒன்றரை தான் அந்த செவ்வாய் பக்கம் பார் கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து ராசி செல்லக்கூடிய மிதுன செவ்வாய் பயிற்சி பலன்கள் என்று சொல்லப்படுவதாகும் அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ஆசிக்கும் சொல்லியிருக்கேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் நாதனை ஓம் குருப்பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்த பிரஜோதியார் என் ஆத்மாந்தர் மகா கலைவனகர் ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதியார் செவ்வாய் பயிற்சி பலன்கள் போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தை போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார் மூன்று பார்வைகள் உண்டு அந்த வகையிலே இந்த மிதின செவ்வாயில் இருந்து ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியையும் பார்க்க இருக்கிறார் அப்படி பார்க்கும் பொழுது பொது பழங்கள் சொல்லக்கூடிய வகைகளை பார்க்கும் பொழுது செவ்வாய் தினால் வரை குருவுடன் இருந்து குருமங்கல யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார் இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மிதனத்துக்கு புதன் புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது இருந்தாலும் அந்த மிதன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரகங்கள் நிலைகள் வைத்துமே இந்த பொது பலங்களில் சொல்லப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் கடகராசியிலே புத பகவான் சிம்ம ராசியிலே சூரிய பகவான் கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கர பகவானும் அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள் இந்த வகையிலே இருக்கக்கூடிய அந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப் போகிறேன் இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது இருந்தாலும் மிதுன புத் செவ்வாய் பயிற்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்குணம் பிரச்சனைகள் அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது ஏனால் புதன் பகவான் எல்லோரும் போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது அந்த வீட்டிலே வந்து பொழுது எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும்போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும் அந்த வகையில் பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கல்வியில் வளர்ச்சி உண்டாகும் படித்த பண்டிதர்கள் உண்மையான பண்டிதர்கள் உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள் சாஸ்திரம் தெரிந்தவர்கள் இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடை தேற்றப் போகிறார்கள் அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார் தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார் புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலங்கட்டமாக இது அமையப் போகிறது மாமன் மைத்துணர் வகை தாய் வழி உறவு அக்கால் தங்கை உறவு இதெல்லாமே போகிறது பொதுவாக உறவினர்களும் நட்புற நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் எல்லோருக்கும் உதவி புரிவார்கள் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும் அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும் அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேரும் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள் அது மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும் துணிச்சல் தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு சுக்கரன் இன்ப வாழ்வு அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது பெரும்பாலும் சுக்கரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார் கன்னிராசியிலே சுக்கரன் நீசமாகிறார் சன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார் அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது பத்த எட்டு கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது அப்பொழுது சுக்கருடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார் அப்போது கேது பகவான் கன்னிராசியில் நாள் சுக்கருடைய பலத்தை கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள் அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம் அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம் ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம் இப்படிப்பட்ட வகையில் பெண்கள் கை ஓங்கியிருக்க போகிறது பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள் இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் திருமண காரியங்கள் சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும் அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதித்துறை மேலோங்கும் அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும் மழை நிறைய பெய்யும் மழை வெள்ளம் காணும் இதில்லாமல் பூமியிலே வெடிப்புகள் சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது அதுவும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது இதில்லாமல் ராகு பகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது எல்லோருக்கும் குரு கடாச்சம் ஏற்படும் குருவை வணங்க வேண்டும் ஜீவசமாதி தரிசனம் மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும் நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும் கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள் குரு மங்களோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பயிற்சியின் போது சந்திரன் குருவுனிருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் ஒரு யோகம் போல இன்னொரு யோகம் வருகிறது அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலையுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும் நல்ல ஒரு புகழ் பதவி செல்வம் அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் பன்னிரெண்டு ராசிகளுடன் பலனை போய் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசனை வேதனா மகாவாராகி நான் வணக்கிறேன் ஓம் மகிசத் பஜாகித் மிகே சண்டக்திமிகே தன்னோ வாராகி பஜோதயாத் வாரகர் பரிபுணனை கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விஷய ஓரளவுக்கு நல்ல பணம் தான் இப்போ ஓரளவுக்கு நடந்துகிட்ருக்கு ரொம்ப மோசம் சொல்ல முடியாது இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இல்லையா அதனால் செவ்வாய் பயிற்சி கண்டிப்பாக பார்க்கணும் எப்பயுமே இந்த செவ்வாய் பயிற்சி ஒரு கிரக பயிற்சியாகுன்னா அந்த கிரகத்துடைய ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக அதை உற்று கவனிக்கணும் அதை யார் மற்றவங்க கவனிக்கிறாங்களோ நீங்கள் முழு முழு கவனத்தோடு பார்க்கணும் செய்யணும் அந்த வகையில் தான் இந்த மேசராசிக்காரங்க விருஷிக ராசிக்காரங்க ரெண்டு பேருமே இந்த செவ்வாய் பயிற்சி பலனை கண்டிப்பாக கவனமாக பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிதிபதியவர் உங்கள் ராசிக்கு உரியவர் அதனால் அப்போ அவருடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு நடந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க என்ன பரிகாரம் சொல்கிறாங்க என்ன தான தர்மம் பண்ண பணியை சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை கடந்து வந்துடுவீங்க உங்கள் விருச்சிக ராசிக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் இப்போ நடக்கப்போகுது பெரும்பாலும் உங்களுக்கு எழுந்ததெல்லாம் வந்து செய்கிற போகுது வேறொரு வகையில் வந்து சேரும் அதே வகையில் தான் வரும்னு அப்தரில்ல ஒருத்தட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அது இன்னொருத்தர் மூலிமா ஒரு வரவு வந்து சேரும் அவர் உங்களை ஒரு வேலை முடிச்சு கொடுத்து சொல்ல முடிச்சு கொடுப்பீங்கன்னா நீங்கள் இழந்த பணத்துக்கு ஈக்குவலாகவும் வரும் அது மேலேயும் வரும் இப்படி தான் வரப்போகுது அது மாதிரி வந்து சேரும் மறு வழியில் வரும் அது எப்படி வரும் ஏதாவது வரும் சொல்ல முடியாது ஆனால் வரும் அந்த மாதிரி தான் வரப்போகுது அப்போது அதை நீங்கள் பயன்பெற்று சந்தோஷம் அடைய போகிறீங்க குடும்பத்தில் எல்லோருடைய அனுசரணும் இருக்க போகிறீங்க ஆதரவாக இருக்க போகிறீங்க அவங்களோட அனுசரணையாக ஆதரவாக இருக்க போகிறாங்க தொழிலில் நல்ல வளர்ச்சி உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இது மாதிரிலாம் நடக்கும் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் ஏற்பட்டு இருக்கும் சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலா இப்போல்லாம் கலந்துப்பீங்க எல்லாத்துலேயுமே போயிட்டு வருவீங்க இது இல்லாமல் ரிசிராசிக்காரங்களை பார்க்கும்பொழுது உங்களுடைய இரண்டாவடது தனஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு வரவுகள் கொடுக்கல் வாங்கல எல்லாமே சீர்படும் நல்ல நிலைமை தான் இருக்க போகுது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே நல்லா வெளிப்பாடாக இருக்கும் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க முழு மூச்சாக இருப்பீங்க முழு கவனத்தோடு இருப்பீங்க இது மாதிரிலாம் நடக்கும் மாதிரி தான் போகுது அது இல்லாமல் உங்களுக்கு பலவிதமான லாபங்கள் வந்து சேரப்போகுது எல்லா வகையிலும் லாபங்கள் பிரபலமானவங்களுக்கு தொடர்பு கிடைக்கும் நீங்கள் ஒரு வேலை முடிச்சு கொடுத்திங்கன்னா அதுக்கு இரட்டை லாபம் வரும் அது இல்லாமல் எதிர்பாராத நட்புகள் வந்து சேரும் அவங்க மூலிமா அவங்களுக்கு நல்லது நடக்கும் தொடர்ந்து அவங்க உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கால நல்ல நேரம் வரும்போது தொடர்ந்து இருக்க தான் செய்வாங்க யாருமே ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரும்பொழுது நட்பு உறவு இறைசக்தி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து நிற்கும் அப்போ அதான் நல்ல நேரம்னு சொல்கிறது இது நேரம் சரியில்லாம் என்ன பண்ண முடியும் நம்ம கூட இருந்தக்குள்ளே விலகி போயிடுவாங்க அது நட்பாக இருக்கலாம் உருவாக இருக்கலாம் போய் கோயில் போய் வேணுனாலும் சக்தியும் துணை புரியாது பரிகாரம் பண்ணாலும் தீராது இதெல்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்றதுதான் அர்த்தம் அப்போ தான் இது மாதிரிலாம் நடக்கும் நல்ல நேரம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வழின்னா கூட ஒரு வழி திறக்கப்பட்டு அது மூலியமாக உதவிகள் கிடைக்க போகுது உங்களுக்கு அதனால் இந்த விஷயராசிக்காரங்களுக்கு நல்லது தான் நடக்கப்போகுது எல்லா விஷயத்துலையும் மேன்மை அடைய போகிறீங்க நீங்கள் சொல்ல வேண்டிய இறை பரிகாரம் பார்க்கும்போது பெரும்பாலும் நீர்நகர் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில் போயிட்டு வரலாம் அங்கே வழிபட்டு வரலாம் அங்கே உள்ள மயிலுக்கு வந்து உணவு வாங்கி வரலாம் மயில் இருந்தால் உணவு கொடுத்துட்டு வரலாம் அப்படி மயில் இல்லைன்னா அந்த மயில் உருவங்கள் அதை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாம் ஜூவில் பண்ணினா மயில் இருக்கும் கண்டிப்பாக அப்போ அதுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம் கேட்டால் அதெல்லாம் கொடுக்கலாம் செய்யலாம் தப்பு கிடையாது பழங்கள் தானே கொடுக்க போகிறீங்க அது காசு கொடுத்தா எல்லாமே நடக்கும் வேலை எங்கே போனாலுமே வேலை நடக்கும் அப்போது அந்த பாதுகாப்பு பண்ணுறவர்கிட்ட செக்யூரிட்டி வீட்டில் கொடுத்திங்கன்னா அவர் அதுக்கு உண்டான வழியை ஏற்பாடு போட்டு கொடுப்பாரு மாதிரிலாம் பண்ணணும் நீங்கள் அதை செய்யணுன்றிருக்கும் போது ஆகணும் அப்போ நல்லது நடக்கும் மாதிரி பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் உடம்பு சரியாமல் இருக்கணும் ரொம்ப முடியாமல் இருக்கவங்க அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது மருத்துவ உதவி பண்ணுறது கூன்பே அவங்கள சேர்க்கறது பணம் காசு இல்லைனா கூட நாலு பேர்கிட்ட க ஷேர் பண்ணி கலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுக்கறது இது மாதிரிலாம் பண்ணலாம் எந்த ஒரு வகையில் நீங்கள் பண்ணணும் உதாரணம் அதுதான் உண்மையான விஷயம் ஓ என்கிட்ட பணம் இல்லை என்கிட்ட பொருள் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க பணம் இல் பொருள் இல்லையாலும்னா கூட நீங்கள் நாலு பேரோட சேர்ந்து பண்ணும்போது அது உங்களுக்கும் அந்த பங்கு உண்டு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை மற்றவங்க மூலிமா கிடைக்கும் ஆனால் உங்களுக்கும் அந்த பங்கு வரும் இதுதான் உண்மையான விஷயம் இதுதான் தான தர்மங்களில் ஒரே குறிக்கோளாக சொல்லப்பட்டிருக்கு இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான் அப்படி பார்க்கும்போது இந்த ரிசி ராசிக்காரங்களுக்கு விபரீமான ஒரு ராஜயோகம் ஏற்பட போகுது இந்த செவ்வாய் பேச்சுக்காரர்கள் ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இல்லையா அப்போது திடீர்னு ஒரு உங்களுக்கு ஒரு பொறித்தட்டும் பொறித்தட்டோம்னா என்ன ஒரு மனசில் ஒரு எண்ணம் தோன்றும் அதை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக அதில் இரட்டிப்பு லாபம் வரும் அது பொருளாக வரலாம் பணமாக வரலாம் பிறருடைய உதவி மூலிமா வரலாம் இது கண்டிப்பாக நடக்கப்போகுது இது நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துங்க நீங்கள் அந்த மன மனசில் தோன்றதை அப்படியே உடனே செய்யணும் நீங்கள் அதுக்கு தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விசிராசிக்காரங்களுக்கு நன்மை தான் நடக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏற்ற வகையில் தான் இருக்க போகுது உடன்பல்லாம் வந்து உதவி பண்ணுவாங்க பிரயாணங்கள் மூலிமா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும் அந்த பிரயாணங்கள் மூலிமா நன்மையும் உதவிகளும் அதிகமாக கிடைக்கப்போகுது அது இல்லாமல் பிரயாணம் போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு சேஞ்சு ஒரு திருப்பம் கண்டிப்பாக ஏற்படும் மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் பக்கத்தில் எதிர்பார்க்க உள்ளவங்களுக்கெலாம் கிட்டே நீங்கள் அவங்களே கூட அதில் பங்கு பெற வைக்கலாம் இப்போ ஒரு சுற்றுலா போகிறீங்க ஒரு டூர் போகிறீங்க அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க ரகசியமாக போய்ட்டு ரகசியமாக வரும் அதுவும் உண்மையான விஷயம் கூட ஆனால் உங்களுக்கு சில பேருக்கு சொல்லுவாங்க இல்லையா இப்படி தான் நீ இருக்கணும் இப்படி தான் நடக்கணும் பண்ணணும் அந்த வகையில் இந்த விருஷிகராசிக்காரங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் நன்மை பெற போகிறீங்கன்னா பக்கத்தில் உங்கள் கூட்டு கூட நீங்கள் போகலாம் தப்பு கிடையாது அப்போ அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு இதான் சூட்சமான பரிகாரம் அவங்களும் நல்லாயிட்டாங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டாலே உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்போது நெருங்கி உறவு நெருங்கி நட்பு எதிர்விடு பக்கத்து வீடு இவங்களெல்லாம் கூட கூட்டின்னு போய்ட்டு நீங்கள் பெற்ற அந்த புண்ணியத்தையோ நீங்கள் பெற்ற அந்த சந்தோஷமான விஷயத்தையோ அவங்களை பெறுற மாதிரி செய்யலாம் இது முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு இதில் இருக்கிற சந்தோஷம் இதில் இருக்கிற வரக்கூடிய லாபம் இதில் வரக்கூடிய புண்ணியம் வேறு எதுவும் கிடைக்காது ஏன்னா மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லியிருக்கே சாஸ்திரம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க அது மாதிரி தான் அதனால் இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும் எல்லோரும் அனுசரித்து போங்க ஆதரவாக இருங்க ஒற்றுமையாக இருங்க அதிகமாக பேச்சை வச்சுக்காதீங்க குறைச்சி பேசி பேசிட்டு வாங்க குறைத்து எப்பயும் பேசினா குறைப்பாக பேசினாலே நம்ம பலன் அதிகமாக கிடைக்கும் நம்ம செயலில் அதிகமாக காட்டுவோம் அதுதான் உண்மையான விஷயம் மாதிரி பண்ணிட்டு வாங்க போட்டி பந்தயங்கள்ல இருந்தால் கூட கலந்துங்க அதில் கூட வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த விஷயராசிக்காரங்களுக்கு இந்த கெடுபலன் கொஞ்சம் நட்புலந்தான் ஏற்பட போகுது நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே இந்த செவ்வாய் பேச்சு பலன் கடந்து விடலாம் இந்த அவங்க ராசி செவ்வாய் இப்போ மாறிருக்கிறனால கண்டிப்பாக நல்ல இதெல்லாம் செய்ய ஒரு அனுபவம் உங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அதை நீங்கள் அனுபவித்து பின்வரும் காலங்கள பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்புறீங்கன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்